நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற விஷயம் தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி அவர்கள் பத்தி ஒரு குறிப்பிட்ட மூலம் முன்வைக்கிற பார்வை.
ஆமாம், அதாவது ஆண்களோட குடிப்பழக்கம், அப்புறம் பெண்களோட நகைமோகம், இது பத்தி பெரியார்கிட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருந்துச்சுன்னு அந்த மூலம் சொல்லுது.
சரி, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆதாரம் வந்து பெரியாரின் இரட்டை நிலைப்பாடுகள் குடி வர்சஸ் நகை அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற ஒரு கட்டுரை இல்லனா ஒரு பகுப்பாய்வு.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட ஆதாரம் என்ன சொல்லுது, அதோட வாதங்கள் என்ன, அது பெரியாரோட நிலைப்பாடுகளை எப்படி பாக்குது, எப்படி விமர்சிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது, இங்கே நாங்க சொல்ற கருத்துக்கள் எங்களுடையது இல்ல, முழுக்க முழுக்க அந்த மூலத்துல என்ன இருக்கோ அத அப்படியே உங்ககிட்ட கொண்டு வர்றோம்.
ஆமா, இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயமா இருக்கலாம் சிலருக்கு. அதனால அந்த மூலத்துல இருக்கிற தகவலை முடிஞ்ச வரைக்கும் நடுநிலையா உங்ககிட்ட சேர்க்க முயற்சி பண்றோம்.
சரி, அப்போ இந்த மூலத்தோட மைய வாதம், அதாவது அதோட கோர் ஆர்குமெண்ட் என்ன?
ஹம் ரொம்ப சிம்பிள். பெரியார் வந்து பெண்களோட நகை மேல இருக்கிற ஆசைய ரொம்ப கடுமையா விமர்சிச்சாரு. ஆனா அந்த அளவுக்கு ஆண்களோட குடிப்பழக்கத்தை அவர் கண்டிக்கல அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ,
இத வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்.
சரி. இத பொதுவா சமூகத்துல பாக்குற பாலின பாகுபாடு மாதிரி இருக்குன்னு அந்த மூலம் நினைக்குதா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான் சுட்டி காட்டுது. சரி, இந்த இரட்டை நிலைப்பாடுங்கிற வாதத்தை அந்த மூலம் எப்படி விளக்குது, எதை வச்சு ஒப்பிடுது?
ஆமா, அத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். குடியையும் நகை ஆசையையும் எப்படி கம்பேர் பண்றாங்க?
மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்களோட பலவீனமா குடியையும் பெண்களோட பலவீனமா நகை ஆசையையும் காட்டுது. ஆனா எது சமூகத்துக்கும் குடும்பத்துக்கும் அதிக பாதிப்பை உண்டாக்குதுங்கிறதுல இந்த மூலம் ரொம்ப தெளிவா ஒரு பக்கத்தை எடுக்குது.
ஆனா அதுக்கு ஏதாவது உதாரணம், டேட்டா ஏதாவது கொடுக்குதா அந்த மூலம்?
கொடுக்குது. ஒரு தீபாவளி பண்டிகை நேரத்துல நடந்த விற்பனையை பத்தி ஒரு செய்தியை மேற்கோள் காட்டுது. தமிழ்நாட்டுல ஒரு தீபாவளிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடந்திருக்குதாம்.
எண்ணூறு கோடி பெரிய அமௌண்ட் ஆச்சே.
ஆமா, அதே நேரம் தங்கம் வாங்குறது வந்து இந்த மூலம் ஒரு சேமிப்பா பாக்குது. யோசிச்சு பாருங்க, எட்நூறு கோடி ரூபாய்க்கு மது குடிக்கிறது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு மூலம் யோசிக்க வைக்குது.
உண்மைதான், எண்ணூறு கோடிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனா தங்கத்தை சேமிப்புன்னு சொல்றது அது எப்படின்னு கொஞ்சம் விளக்குங்களேன்.
இந்த மூலத்தோட பார்வையில பெண்களோட நகை ஆசைங்கிறது சும்மா ஒரு ஆடம்பரம் இல்ல, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, ஒரு சேமிப்பு.
எப்படின்னு சொல்றாங்க?
தேவைப்படும் போது, குறிப்பா கொரோனா மாதிரி கஷ்ட காலத்துல எல்லாம் குடும்பங்களுக்கு இந்த நகை தான் பெரிய உதவியா இருந்திருக்குன்னு மூலம் சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, வீட்டுக்காரர் வியாபாரம் செய்ய, பிள்ளைங்க படிப்பு செலவுக்குன்னு இப்படி அவசர தேவைக்கு பயன்படுதாம். சொல்லப்போனா பெண்களோட கழுத்துல இருக்கிறத விட அடகு கடையில இருக்கிற நாள் தான் அதிகம்னு கூட மூலம் சொல்லுது.
அடகு கடையில இருக்கிறது அதிகங்கிறது நடைமுறையில பாக்குற ஒண்ணுதான் இல்லையா?
வேற ஏதாவது ஒப்பீடு?
இருக்கு. ஒரு நாளைக்கு சும்மா ஒரு இருநூறு ரூபாய் சேமிச்சா கூட ஒரு பெண் தங்கம் வாங்க முடியும்னு சொல்றாங்க. அதே காசை நிறைய ஆண்கள் குடிக்கிறதுக்கு செலவு பண்றாங்கன்னு ஒரு உதாரணம் காட்டுது.
ம்.
இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தும், எல்லா ஆண்களும் குடிக்கிறாங்கன்னு இல்ல. ஆனா வாழ்க்கைய பிளான் பண்ற பெண்கள் இப்படி செய்ய வாய்ப்பு அதிகம். ஆண்களோட குடிப்பழக்கம் பெரும்பாலும் குடும்பத்தை அழிக்கிறதா இருக்குன்னு மூலம் வாதாடுது.
சரி, அப்போ ஒரு பக்கம் அழிவா குடியும் இன்னொரு பக்கம் ஒரு வகை சேமிப்பா நகையும் இருக்குன்னு அந்த மூலம் ஒரு சித்திரத்தை கொடுக்குது. இந்த கான்டெக்ஸ்ட்ல பெரியாரோட கருத்துக்களா எதை சொல்றாங்க? முதல்ல நகை ஆசைய பத்தி.
விடுதலை நாளிதழ்ல பதினொன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தெட்டுல வந்ததா சொல்லி ஒரு மேற்கோளை காட்டுறாங்க. அதுல பெண்கள் வந்து நாகரிகம்னா என்னன்னு நினைக்கிறாங்க? நல்ல Dress, அலங்காரம், நைஸான நகை, பவுடர் பூச்சு, இதுல தான் நாகரிகத்தை காட்டுறாங்க. ஆனா ஆண்களுக்கு சமமா வாழ்றது தான் உண்மையான நாகரிகம்னு அவங்க உணரலன்னு பெரியார் சொன்னதா இந்த மூலம் குறிப்பிடுது.
இது பெண்களோட நகை மேல இருந்த பார்வை. இதுக்கு கான்ட்ராஸ்டா குடிப்பழக்கம் பத்தி என்ன சொன்னதா இந்த மூலம் சொல்லுது?
வாங்க. அதுபடி பெரியார் வந்து குடிக்கிறது ஒண்ணும் தப்பில்ல, கள்ளுக்கடை மூடினப்ப கூட திருட்டுத்தனமா குடிச்சாங்க, மது ஒழிப்புனால தான் சோம்பேறித்தனம் அதிகமாச்சு, கூலியும் ஏறிடுச்சு, சினிமாவுக்கு போறதை விட குடிக்கிறது நல்லது, இப்படிலாம் சொன்னதா மூலம் சொல்லுது.
என்னது, சினிமாவுக்கு போறதை விட
குடிக்கிறது நல்லதுன்னு சொன்னதா சொல்றாங்களா?
இது இது கொஞ்சம் வலுவான கூற்று மாதிரி இருக்க.
ஆமா, இன்னொன்னு இருக்கு, இன்னும் நேரடியா.
சொல்லுங்க.
விடுதலை நாளிதழ்ல பதினெட்டு புள்ளி மூணு ஒன்னு வந்ததா குறிப்பிட்டு, ஒரு ஆளை பார்த்து நீ உன் மனைவி கூட சேரக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் நீ குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேக்குறேன் அப்படின்னு பெரியார் கேட்டதா மூலம் மேற்கோள் காட்டுது. இது ரொம்ப நேரடியான வலுவான ஒப்பீடு.
ஓ, சரி. இந்த மேற்கோள்களெல்லாம் வச்சு இந்த மூலம் என்ன முடிவுக்கு வருது? பெரியாரோட நோக்கம் என்னவா இருந்திருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க?
இந்த மேற்கோள்கள் படி பார்த்தா பெரியார் குடிப்பழக்கத்தோட தீவிரம், அதோட பாதிப்பு அதை பெருசா உணரல, இல்லனா அதை ஒரு வகையில நியாயப்படுத்தினாரு, இல்லனா அதோட பாதிப்பை குறைச்சு மதிப்பிட்டாருன்னு மூலம் வாதாடுது.
ம்.
பெண்களோட நகையாசைய கடுமையா சாடுனதோட ஒப்பிடும்போது இது ஒரு தெளிவான முரண்பாடு. இதுதான் மூலம் சொல்ற அந்த இரட்டை நிலைப்பாடு. அதாவது ஆண்களோட பழக்கத்துக்கு ஒரு நியாயம், பெண்களோட பழக்கத்துக்கு வேறொரு நியாயம் சொல்ற மாதிரி இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது.
பெரியாரோட கருத்துக்களா மூலம் சொல்றது ஒரு பக்கம். இது இல்லாம திராவிடர் கழகத்தோட செயல்பாடுகள் பத்தியும் இந்த மூலம் சில விஷயங்கள் பேசுது. அது என்ன?
அதுவும் முக்கியம். ஒரு பக்கம் பெரியார் நகைமோகம் கூடாதுன்னு பேசுனத விடுதலை மாதிரி திராவிடர் கழக பத்திரிகைகள்ல போடுறாங்க.
சரி.
ஆனா இன்னொரு பக்கம் அதே தீகாவோட தலைவர் கி வீரமணி தலைமையில பெரியார் உருவம் போட்ட தங்கம் வெள்ளி டாலர்களை கோயம்புத்தூர்ல முப்பத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெளியிட்ட நிகழ்ச்சியை கொண்டாடினாங்கன்னு மூலம் சுட்டிக்காட்டுது.
ஓ, பெரியார் உருவம் போட்ட தங்க டாலரா? இத அந்த மூலம் எப்படி பாக்குது? இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறாங்க?
மூலம் இத வந்து ஒரு அறிவு நாணயமற்ற செயல்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
எந்த நகை மோகத்தை ஒழிக்கணும்னு பிரச்சாரம் பண்றாங்களோ அதே தங்கத்தை அதுவும் பெரியார் உருவத்தோட மிக்கிறாங்க.
ஆமா, அது கொஞ்சம் முரணாதான் இருக்கு.
அதான் பெரியார் உருவம் போட்ட தங்க டாலரை வாங்குறவங்க அதை சும்மாவா வச்சிருப்பாங்க? கழுத்துல செயினோட போட தானே செய்வாங்க. அப்போ நகை மோகத்தை இவங்களே ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கு. இது முரண்பாடு இல்லையான்னு மூலம் கேக்குது.
ஆக பெரியாரோட பேச்சுல மட்டுமில்ல, அவரை பின்பற்றதா சொல்ற இயக்கத்தோட செயல்பாடுலயும் முரண்பாடு இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. சரி, இந்த குடிநகை ஒப்பீட்டை தாண்டி ஆண்களோட மத்த சில பழக்க வழக்கங்கள் பத்தியும் பெரியாரோட பார்வையை இந்த மூலம் தொடர்பு படுத்துதா?
ஆமா, தன்னோட இரட்டை நிலைப்பாடு வாதத்தை இன்னும் வலுப்படுத்த மூலம் விபச்சாரம் பத்தி பெரியார் சொன்னதா சில கருத்துக்களை முன்வைக்குது.
விபச்சாரம் பத்தியா? என்ன சொல்றாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்த பெரியாரோட தொண்ணூத்தி அஞ்சாவது பிறந்தநாள் மலர ஆதாரம் காட்டி, பெரியார் விபச்சாரங்கிறது ஒரு தப்பு இல்ல, அதை கட்டுப்படுத்துறனால தான் திருட்டு மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னும், முன்னெல்லாம் வைத்திய வசதி இல்ல, அதனால பால்வினை நோய்கள், மேகவியாதி பத்தி பயந்தாங்க, இப்போ நல்ல வைத்திய வசதி வந்துருச்சு அப்படின்னும், இளைஞர்கள் கெட்டு போவாங்கன்னா கல்யாணமானதும் திருந்திடுவாங்க அப்படின்னு பெரியார் சொன்னதா அந்த மூலம் மேற்கோள் காட்டுது.
சரி. ம். ஓஹோ, இதையும் ஏன் இங்க சொல்றாங்க? இதனால மூலம் என்ன சொல்ல வருது?
ஆண்களோட சம்பந்தப்பட்டதா மூலம் நினைக்கிற குடிப்பழக்கம், விபச்சாரம் இதெல்லாம் பெரியார் கடுமையா கண்டிக்கல, இல்லைன்னா ஒரு மென்மையான பார்வை தான் வச்சிருந்தாரு. ஆனா பெண்களோட நகை ஆசையை மட்டும் கடுமையா சாடினாரு.
அதாவது ஆண்களோட தவறுகளை பெருசா எடுத்துக்காம பெண்களோட தேர்வுகளை மட்டும் குறி வைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட அதுதான் மூணு குழு மாதம். இந்த ஒப்பீடு மூலமா தன்னோட இரட்டை நிலைப்பாடு குற்றச்சாட்டை இன்னும் அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ கடைசியா தங்கத்தை பத்தி இந்த மூலம் என்ன நினைக்குது? பெரியாரோட பார்வையோட அதை எப்படி ஒப்பிட்டு இறுதி முடிவுக்கு வருது?
இந்த பகுப்பாய்வு படி தங்கம்ங்கிறது ஒரு சிம்பிளான உலகளாவிய முதலீடு. படிச்சவங்க, படிக்காதவங்க, ஆம்பளை பொம்பளை யாரு வேணா அதுல முதலீடு செய்யலாம். வாங்குறதும் விற்கிறதும் சுலபம். உலக நாடுகள் கூட தங்கத்தை ஒரு முக்கியமான சேமிப்பா வச்சிருக்கு.
சரி.
சாதாரண குடும்பங்கள்ல பெண்கள் பண்ற இந்த சேமிப்பு எவ்வளவு முக்கியம்னு மூலம் மறுபடியும் சொல்லுது. புருஷன் தொழில் தொடங்க, பிள்ளைகள் படிக்க, அவசர தேவைக்கு அடகு வைக்கன்னு அதோட பயன்களை வரிசையா சொல்லுது.
ஆனா பெரியார் இத வேற மாதிரி பார்த்ததா மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமா, பெரியார் நகை ஆசைய அடிமைத்தனம்னு, பெண்கள் வெறும் நகை மாற்ற ஸ்டாண்டு மாதிரி அப்படின்னு நினைச்சதா மூலம் சுட்டி காட்டுது.
அப்போ இந்த மொத்த பகுப்பாய்வோட ஃபைனல் கருத்து என்ன? இந்த மூலம் என்ன முடிவுக்கு வருது?
மூலத்தோட நேரடியான ரொம்ப போல்டான முடிவு இதுதான். சமூகத்துல கண்டிக்கப்பட வேண்டியதா மூலம் நினைக்கிற மது, விபச்சாரம் போன்ற விஷயங்களை கடுமையா கண்டிக்காம அதை நியாயப்படுத்துற மாதிரி பேசிட்டு பெண்களோட நகையாசைய மட்டும் அடிமைத்தனம்னு கடுமையா சாடுனது மூலமா பெரியார் தன்னை ஒரு ஆணாதிக்கவாதின்னு நிரூபிச்சிட்டாரு. இதுதான் இந்த மூலத்தோட வாதம் மற்றும் முடிவு.
இது ரொம்ப கடுமையான நேரடியான ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தெரியுது.
உண்மைதான். ஆனா நாங்க திரும்ப ஒரு தடவை அழுத்தமா சொல்ல விரும்புறோம். நாம இப்ப பேசின எல்லா கருத்துக்களும், மேற்கோள்களும், வாதங்களும், முடிவுகளும் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்ட பெரியாரின் இரட்டை நிலைப்பாடுகள், குடி வர்சஸ் நகைங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட மூலத்திலிருந்து எடுத்தது மட்டும்தான்.
ஆமா.
இது அந்த மூலத்தோட பார்வை, அதோட விளக்கம், அதோட விமர்சனம். பெரியாரோட சிந்தனைகள், அவரோட பங்களிப்பு ரொம்ப பெருசு, பல தளங்கள்ல விவாதிக்கப்பட்டு வருது. நாம இன்னைக்கு பார்த்தது அந்த பரந்த வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மூலத்தோட பார்வையை மட்டும்தான்.
மிக தெளிவான நினைவூட்டல். ஆக இன்னைக்கு இந்த அலசல்ல ஒரு குறிப்பிட்ட ஆதாரம் பெரியாரோட குடி மற்றும் நகை மீதான பார்வைகள்ல ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்குன்னு சொல்ற வாதத்தை விரிவாக பார்த்தோம்.
ஆமா, குடியை விட நகை சேமிப்பு நல்லதுங்கிற மூலத்தோட கருத்து பெரியாருடையதா அந்த மூல சொல்ற மேற்கோள்கள், அந்த மேற்கோள்களை மூலம் எப்படி விளக்குது, திராவிட கழகத்தோட செயல்பாடுகள் மேல மூலம் வைக்கிற விமர்சனம், அப்புறம் விபச்சாரம் பத்தின கருத்துக்கள், இதெல்லாத்தையும் அந்த மூலத்தோட அடிப்படையிலேயே நம்ம விவாதிச்சோம்.
கடைசியா பெண்களோட நகையாசைய மட்டும் கண்டிச்சது மூலமா பெரியார் ஆணாதிக்கத்தை வெளிப்படுத்தினாருன்னு அந்த மூலம் முடிவு செய்யறதையும் குறிப்பிட்டோம். இது அந்த மூலத்தோட வாதம் மட்டும்தாங்கிறதையும் மறுபடியும் பதிவு பண்றோம்.
இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கும் ஒரு கேள்வி வரலாம். வரலாற்று ஆளுமைகளை பத்தி நம்ம படிக்கும்போது இது மாதிரி விமர்சனங்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட மூலத்தோட பார்வைகளை எப்படி அணுகிறது? சில சமயம் முரண்பாடா தெரியிற சில கருத்துக்களையோ செயல்களையோ முன்வைக்கிற இது மாதிரி பகுப்பாய்வுகள் அந்த ஆளுமைகளை பத்தின நம்ம ஒட்டுமொத்த புரிதலை எப்படி பாதிக்குது, இல்ல எப்படி பாதிக்கணும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கான